அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி உங்களை தேடி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கும் இந்த தருணம் என்பது பல வகையில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கக்கூடிய வகையில் விரயத்தில் இருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் சிறப்பான வேளையாக உறுதியாகவே இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடியவர் தான் சுக்கிரன். சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான மாற்றத்தை விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு திடீரென அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் செல்வ செழிப்பையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் ஜென்மராசியில் நுழைந்திருந்தாலும் மிக விரைவில் அவர் உச்சபலமும் பெறப்போகிறாருங்க தனஸ்தானத்தில். எனவேதான் சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே இந்த தருணத்திலிருந்தே கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் ஒன்பதாம் தேதி முதல் பல வகையில் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் நல்ல செய்தியாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக உங்களுடைய கையில்தான் இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் இருப்பதால் நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருந்த பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய மன கஷ்டம், வேதனை, அவமானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதோடு நல்ல செய்தி நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்பும் இந்த வேளையில் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பு சுக்கிரனின் அருளால் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் சிரமம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் தாமதங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றுகிறார். நவ கிரகங்களிலே சுக்கிரன் மட்டும் ஜென்மத்திற்குள் வந்தாலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவேதான் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருக்கும் சுக்கிரனின் அமைப்பு சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் ஏற்கனவே தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க ராகு. அதே போன்று வித்யாகரகரான புதனும் வலம் வருகிறார். அதைத் தொடர்ந்து சூரியன், செவ்வாய் என பல கிரகநிலைகள் ஜென்மராசியை கடந்து செல்ல போகின்றன. எனவே இந்த வேளையில் ஜென்மராசியை கடந்து செல்லக்கூடிய இந்த தருணத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சிரமங்கள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சற்று தாராளமாக நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பொன்பொருள் சேர்க்கை நிறைவாக அமையக்கூடிய வகையில் சுக்கிரன் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கிய ஸ்தானத்தை தனது பார்வையால் வெளிப்படுத்தினாலும் திருக்கணிதத்தின்படி தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். தனஸ்தானத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். ஆனால் முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்க்கும்போது சனி பகவான் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் முழுமையாக ஜென்ம சனியின் ஆதிக்கம் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கப் போகிறது. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழரை சனியில் முக்கால் வாசிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்க்கிறாருங்க. லாபம் மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் தவிடுபடியாகி கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல், சிரமம், நெருக்கடி போன்ற அனைத்தும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குருவின் அமைப்பாலும் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கும் சுக்கிரனின் அமைப்பாலும் ரெட்டிப்பு நன்மை உறுதியாக உண்டு. ஏனென்றால் குரு சுக்கிர யோகம் கிடைக்கிறது. மிக விரைவில் குரு சுக்கிர மங்கள யோகமும் அற்புதமாக கிடைக்கப் போவதால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எவ்வளவு பெரிய காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். குறிப்பாக கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைப்பதை விட ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கும்பராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரை இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்பதை விட பல நல்ல மாற்றங்களை ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனும் பஞ்சமத்தில் வீற்றிருக்கும் குருவும் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கும் மிக முக்கியமான கிரகங்களாக இந்த இரு கிரகங்களும் பார்க்கப்படுகின்றன. இரு கிரக நிலைகளும் வலுவான அமைப்பில் இருப்பதால் கும்பராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது நெருக்கடிகளையும் சிரமங்களையும் விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் சேமிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகப் போகிறது. கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்கும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக திகழ்கிறவர்தான் சுக்கிரன். அவர் ஜென்மராசிக்குள் நுழைந்து சப்தமத்தை வலுவாக பார்ப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் எந்தவிதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எளிதில் கைகூடும் வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்களை உறுதியாகவே தங்களுடைய பேரில் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மகிழ்ச்சியும் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாக வரும்.